السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنات. قال النبي صلى الله عليه وسلم: هذا جبل من جبال الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே காபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே ஈருலக தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நனவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்லும் நேரங்களிலேயும் உம்ராவிற்காக வேண்டி செல்லக்கூடிய நேரங்களிலேயும் மக்காவிற்கு செல்வார்கள், மதீனாவிற்கு செல்வார்கள். இரண்டு நகரங்களுமே அல்லாஹ்வினுடைய மகத்தான கருணையின் காரணத்தினால் நிறைந்த பாக்கியத்தை பெற்ற ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மக்கமா நகர் அங்கே செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான அமலுக்கு அல்லாஹ் ஒரு லட்சம் நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஆனால் மதீனமா நகரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் நேரத்திலே நிறைய இடங்களை சொர்க்கத்தின் பகுதி என்பதாகவே சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே மதீனமா நகரினுடைய நிறைய பகுதிகளை பார்த்தோம் என்றால் சொர்க்கத்தின் ஒரு பகுதியாகவே அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். சொர்க்கத்தின் பூமியினுடைய பல பாகங்களை பார்க்க வேண்டுமானால் மதீனாவிற்கு செல்ல வேண்டும் என்பதாக சொன்னோம் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு தடவை மிம்பர் மேடையிலே நிற்பதற்கு முன்பாக ஒரு மரக்கட்டையை வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த கட்டையிலே சாய்ந்த வண்ணமாக குத்பா பிரசங்கத்தை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், மக்கள் எல்லாம் கீழே அமர்ந்திருக்கின்றார்கள். தாங்கள் இமாமாக இருக்கக்கூடிய தாங்கள் குத்துபா பிரசங்கம் செய்யும் நேரத்திலே உயர்ந்த இடத்திலே இருந்தால் பார்க்கக்கூடிய மக்கள் உங்களுடைய பேச்சை கேட்பதற்கு மிக வலிமையாக இருக்குமே என்ற யோசனை சொல்கின்றார்கள். அதற்கு பின்புதான் ஒரு மிம்பர் படியை சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமைத்து கொடுக்கின்றார்கள். அந்த மிம்பர் படி ஆரம்ப காலகட்டமாக மூன்று படியை சார்ந்ததாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மிம்பர் படியிலே நின்று ஒரு தினத்திலே குத்துபா பிரசங்கத்தை செய்கின்றார்கள். அப்படி செய்யும் நேரத்திலே சொல்வார்கள், தோழர்களே, இதோ இந்த படி இருக்கின்றது, இந்த படி சொர்க்கத்தின் படிகளிலே ஒரு படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த படியிலிருந்து பிரசங்கம் செய்தார்களோ, குத்துபாவை ஓதினார்களோ, அந்த குத்துபா மேடை, அந்த மிம்பர் மேடை நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய தடாகத்தினுடைய நீரை தரக்கூடிய நேரத்திலே, அந்த நீர் பெறும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மிம்பர் படியிலே வீற்றிருப்பார்கள் என்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. எனவே சொர்க்கத்தின் பகுதிகளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எவ்வளவோ செய்திகளை சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் சொல்வார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி, என்னுடைய மிம்பர் எங்கே இருக்கின்றதோ அதற்கும் என்னுடைய வீட்டிற்கும் மத்தியிலே உள்ள அந்த இடம் இருக்கின்றது, ரௌதத்தும் மின் ரியாதுல் ஜன்னா, அது சொர்க்கத்தினுடைய பூங்காக்களில் ஒரு பகுதி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எத்தனை தடவைகள் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாமோடு சேர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள், வஹியினுடைய செய்திகளை பெற்றிருப்பார்கள். மார்க்க கடமைகளிலே ஒரு கடமையை தவிர மற்ற எல்லா கடமைகளுமே கடமையாக்கப்பட்ட இடமாக மதீனமா நகர் இருக்கின்றது. நாம் அமர்ந்திருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதம், துல்ஹஜ் துல்ஹஜ் மாதம் வரக்கூடிய துல்ஹஜ் மாதம் இருக்கின்றது. இந்த மாதத்திலே குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த கடமை மதீனா நகரில் தான் கடமையாக்கப்பட்டது. ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டது மதீனா நகரிலே. இப்படி ஏனைய நிறைய கடமைகளை அல்லாஹ் தஆலா மதீனா நகரிலிருந்து அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். அவ்வளவு பெரிய புண்ணிய பூமியாக மதீனா நகரை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த இடத்தில்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கும் மிம்பருக்கும் மத்தியிலே உள்ள அந்த இடம் இருக்கின்றது. அது சொர்க்கத்தினுடைய பூங்காக்களிலே ஒரு பூங்கா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இப்னுல் கய்யிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் அந்த சொர்க்கத்தின் பூங்காக்களிலே ரவுதத்துல் ஜன்னா என்று சொல்லக்கூடிய அந்த பூங்காவிற்குள்ளாக ஒரு மனிதர் சென்று விட்டார் என்றால் அந்த மனிதனை அல்லாஹ் தஆலா எந்த நேரத்திலையும் நரகத்திலே போட மாட்டான் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். காரணம், சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பின்பாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதரை நரகத்திலே போட மாட்டான். ஆனால் நரகவாசிகளை பாவங்கள் கழிந்ததற்கு பின்பாக நரகத்திலிருந்து விடுதலை செய்து அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்புவான். ஆனால் சொர்க்கத்திலே செல்லவர்கள் சென்றவர்கள் படித்தரங்களை உயர்ந்து பெற்றுக்கொண்டே வருவார்கள். அந்த பாக்கியங்களிலே ஒரு பாக்கியம்தான் ரவுலத்தும் ரியாதுல் ஜன்னா என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தினுடைய பூங்கா என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மதீனா நகரத்திலே சொல்லித் தருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அதே போன்றுதான் உஹது மலையை சொல்லி காண்பித்தார்கள். உஹது மலை இருக்கின்றதே, இது பார்ப்பதற்கு சாதாரணமான மலையாக நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்திலே நீங்கள் விரும்பினால் இந்த மலையை நாம் தங்கமாக மாற்றி தருகின்றோம் என்பதாக அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் கேட்டு அனுப்பினான். ஆனால் அந்த மலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த மலை சொர்க்கத்தினுடைய மலைகளிலே ஒரு மலை என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். அந்த மலையை, சொர்க்கத்தின் மலையை உலகத்திலே பார்க்க வேண்டுமானால் மதீனா நகரத்திற்கு நகரத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். எனவே மதீனா நகரிலே நிறைய இடங்கள் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சில நேரங்களிலே சாய்ந்திருப்பார்கள். அந்த அந்த உஸ்துவானே சரீர் என்று சொல்லக்கூடிய ஒரு தூண் அமைந்திருக்கின்றது. சஹாபா பெருமக்கள் யாராவது வந்தால் அவர்களோடு உரையாடக்கூடிய இடங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சிறப்பாக வைத்திருந்தார்கள். அதே போன்று தூதுக்குழுவினர் யாராவது வந்தால் அவர்களோடு சேர்ந்து அந்த தூதுக்குழு பேசுவதற்காக ஒரு இடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நஃபில் வணக்கங்களை சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்காக சில இடங்களை தேர்வு செய்து வைத்திருந்தார்கள். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றாட வாழ்க்கையிலே தஹஜ்ஜத் தொழுகையை விடாமல் தொழுது கொண்டே இருந்தார்கள். அதை தொழுவதற்காக என்றே ஒரு மேடை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மேடைக்கு பெயரே தஹஜ்ஜத் மேடை என்பதாக சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் அந்த புனிதமான இடத்திலே இரண்டு ரக்காத்தையாவது நபிலை தொழுதுவிட்டு வருவார்கள். ரவுதாவிலே சென்று நபிலை தொழுவார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே கல்வியை கற்றுக் கொடுத்த அந்த இடம் இருக்கின்றது. அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய அந்த திண்ணை, அந்த மேடை, அதுவும் தஹஜ்ஜத் மேடைக்கு எதிராக பெருமானார் ஸல்லல்லாஹு ரவுதாவிற்கு மிக அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே நாம் ஒருவராக இருக்கலாம், நமக்கு தேவைப்படக்கூடியவர்கள் இரண்டு பேர் இருக்கின்றார்கள். ஒன்று அல்லாஹ், இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதராகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள். இந்த இருவர் இல்லாமல் எந்த காரியத்தையும் ஈமான் மூலமாக உலகத்தின் காரியங்களையும் நம்மால் சாதிக்க முடியாது. இருவர் இருந்தால் மட்டுமே நம்முடைய தேவைகளை, அது உலகத்தின் தேவையாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தின் தேவையாக இருந்தாலும் சரி, உலகத்தின் சட்டமாக இருந்தாலும் சரி, மறுமையின் சட்டமாக இருந்தாலும் சரி, அந்த இருவர் இல்லாத நிலையிலே எந்த சட்டங்களையும் நம்மால் பெற முடியாது. அவ்வளவு உன்னதமான இடத்தை பெற்றதாக மதீனமா நகரை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றாடம் செல்லக்கூடிய இடங்களிலே ஒரு முக்கியமான இடம்தான் ஒரு மிகப்பெரிய நீர் தடாகம் இருந்தது. புதுஹா என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு. அந்த கிணற்றிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அடிக்கடி நீர் அருந்திக் கொண்டிருப்பார்கள். அந்த நீரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களுடைய முபாரக்கான உமிழ்நீரை உமிழ்ந்திருக்கின்றார்கள். அந்த நீரை சஹாபா பெருமக்களிலே யாருக்காவது உடல்நிலை பாதிக்கப்பட்டதென்றால் உடனடியாக அந்த தண்ணீருக்கு செல்வார்கள், அந்த கிணற்றுக்கு செல்வார்கள், தண்ணீரை எடுப்பார்கள். அந்த தண்ணீரை குடித்து விட்டால் அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு முபாரக்கான உமிழ்நீர் பட்டதின் காரணத்தினால் அந்த நீரின் மூலமாக அல்லாஹ் ஷிஃபாவை வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு மோதிரத்தை நீண்ட காலமாக அணிந்திருந்தார்கள். அந்த மோதிரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பின்பாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மோதிரத்தை அணிந்திருந்தார்கள். ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்த காலகட்டங்களிலே அந்த மோதிரம் ஹலீஃபாவினுடைய முதல் ஜனாதிபதியினுடைய கரத்திலே மின்னிக் கொண்டிருந்தது. அந்த மோதிரத்தின் காரணத்தினால் அல்லாஹு தாலா சுமூகமான வாழ்க்கையை சமூகத்திற்கு மத்தியிலே அல்லாஹ் வழங்கினான். அதற்கு பின்பாக உமர் ரலியல்லாஹு கரத்திலே அந்த மோதிரம் தவழ்ந்து கொண்டிருந்தது. அந்த மோதிரம் அதற்கு பின்பாக உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே அவருடைய கரத்திற்கு செல்கின்றது. கரத்திலே அந்த மோதிரத்தை அணிந்திருக்கின்றார்கள். ஒரு நாள் ஒரு கிணற்று ஓரத்திலே அமர்ந்த ஜனாதிபதி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாம் பழக்கத்திலே செய்வதை போன்று மோதிரத்தை இங்கும் அங்குமாக கழட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மோதிரம் கை தவறி கிணற்றுக்குள்ளாக உள்ளே விழுந்து விடுகின்றது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரண்டு முறை அந்த கிணற்றினுடைய ஒட்டுமொத்த தண்ணீரையும் வெளியேற்றுகின்றார்கள். வெளியேற்றி அந்த மோதிரத்தை தேடுகின்றார்கள். கடைசி வரை அந்த மோதிரம் தென்படவே இல்லை. அந்த மோதிரம் இருந்த காலம் வரை ஆட்சிகள் சுமூகமாக சென்று கொண்டிருந்தது. மக்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கம் ஏற்பட்டது, குழப்பமில்லாத வாழ்க்கை ஏற்பட்டது. இன்றைய தினத்திலே இந்த மோதிரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த முபாரக்கான மோதிரம் தவறவிடப்பட்டதோ அதற்கு பின்பாக தான் மிகப்பெரிய சோதனையிலே சமுதாயம் பிளவுபட்டது, மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்கள் எல்லாம் மதீனமா நகருக்கு முதன்முறையாக செல்கின்றார்கள். அப்படி சென்ற நேரத்திலே மதீனமா நகரிலே மிகப்பெரிய வியாதிகள், பெரும் பெரும் வியாதிகள் எல்லாம் சஹாபா பெருமக்களுக்கு ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட நிறைய சஹாபா பெருமக்களுக்கு நோய்கள் ஏற்படுகின்றது. பெரும் வியாதிகள், விடாத காய்ச்சல், விடாத வயிற்றுப்போக்கு போன்ற மிகப்பெரிய வியாதிகள் ஏற்படுகின்றது. அந்த வியாதிகளிலே பிலால் ரலியல்லாஹு அந்த வியாதி ஏற்படுகின்றது. வியாதியினுடைய உச்சகட்டத்திலே இவர்கள் மக்கமா நகரை சார்ந்திருக்கக்கூடிய காவிர்களை சபிக்கின்றார்கள். சபித்து விட்டு சொல்கின்றார்கள், அந்த கயவர்கள், அந்த கேடுகட்டவர்கள் எங்களை மக்கமா நகரிலிருந்து இந்த மதீனமா நகருக்கு துரத்தாமல் இருந்திருந்தால் நாங்கள் நிம்மதியாக இருந்திருப்போமே என்பதாக இந்த வார்த்தையை சொல்லுகின்றார்கள். வார்த்தையை சொன்ன நேரத்திலே இப்படி நோய் நொடி பெருத்த இந்த மதீனமா நகருக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோமே என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடினமான வார்த்தையை சொல்லுகின்றார்கள். மக்கத்து காவிர்களை திட்டுகின்றார்கள் என்ற செய்தி பெருமானா ஸல்லல்லாஹு காதுக்கு எட்டுகின்றது. சஹாபா பெருமக்களை ஒன்று சேர்க்கின்றார்கள். எல்லா சஹாபா பெருமக்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள் என்பதாக அமர வைக்கின்றார்கள். அமர வைத்ததற்கு பின்பாக பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள். குறிப்பாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, இந்த மதீனமா நகரை தாங்கள் திட்ட வேண்டாம். இந்த மதீனமா நகர் இருக்கின்றது, இது தாப வ தீபா, இது மனமிக்கது, பிறரை மனமாக்கக்கூடிய பூமியாக அல்லாஹ் தஆலா இந்த பூமியை அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே இந்த ஊரில் அல்லாஹ் தஆலா காலரா போன்ற மிகப்பெரிய வியாதிகளை அல்லாஹ் தடுத்து வைத்திருக்கின்றான். மதீனமா நகரனுடைய ஒவ்வொரு மலைகளிலேயும் அல்லாஹ் தஆலா மலக்குகளை நிறுத்தாட்டி வைத்திருக்கின்றான். இந்த ஊருக்கு பாதுகாப்பாக மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். ரஹமத்தை சுமந்து கொண்டு வருகின்றார்கள். சொர்க்கத்தினுடைய நிறைய பகுதிகளை மதீனமா நகர் தாங்கி இருக்கின்றது. எனவே இந்த ஊரை பற்றி தாங்கள் திட்ட வேண்டாம் என்பதாக சொல்லி காண்பித்த பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யார் மதீனமா நகருக்கு வந்து அவர்களுக்கு இங்கேயே இறக்கக்கூடிய மரணமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதோ அதை ஏற்படுத்திக் கொள்ளட்டும். வெளியூரிலே வசிக்கின்றார், இங்கே தங்கி மரணமடைய வேண்டிய கால சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த மனிதர் அதற்காக தயாராகி கொள்ளட்டும். அப்படி யாராவது மதீனா நகரிலே இறந்தால், இந்த பூமியிலே அடக்கம் செய்யப்பட்டால் அந்த மனிதனுக்காக நான் ஷஃபாஅத் செய்கின்றேன், அவர்களுக்காக நான் மன்றாடுகின்றேன், அவருடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு கிராமவாசி வருகின்றார்கள். அந்த கிராமவாசி பெருமானா ஸல்லல்லாஹு வஃபாத்திற்கு பின்பாக மதீனா நகருக்கு வருகின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு ரவுதாவிலே நின்ற வண்ணமாக அவரால் சலாம் சொல்ல முடியவில்லை. அவ்வளவு தேம்பி அழ வேண்டிய நிர்பந்தமான சூழலிலே ரவுதாவுக்கு முன்னால் நிறுத்தாட்டப்படுகின்றார். அந்த மனிதர், அந்த கிராமவாசி அந்த நேரத்திலே நீண்ட கவிதையை படிக்கின்றார். அந்த கவிதையிலே, யா ரசூலல்லாஹ், தாங்கள் உலகத்திலே வாழ்வதற்கு தகுதியானவர்கள் இருந்த போதிலும் விதியின் அடிப்படையிலே தாங்கள் கபரிலே இருக்கின்றீர்கள், ரவுதாவிலே இருக்கின்றீர்கள். இந்த ரவுதா நல்லவர்களை பொதிந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நல்ல குணங்களை ஒன்றாக சேர்த்திருக்கக்கூடிய ரவுதாவாக இது அமைய பெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்த நற்குணங்களை புதைத்து வைத்திருக்கின்றது என்பதாக சொல்லிவிட்டு உங்களுடைய நலவை பெறுவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதாக அந்த கிராமவாசி கவிதைகளை படித்துவிட்டு அவரால் சலாம் சொல்ல முடியாத அளவுக்கு திரும்பி சென்று விடுகின்றார். அப்படி சென்றதற்கு பின்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த ஊரை சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதருடைய கனவிலே செல்கின்றார்கள். தோழரே, அதோ கிராமவாசி என்னுடைய ரவுதாவிற்கு வந்தார், சலாம் சொல்வதற்காக வந்தார். என்னுடைய மரியாதை நிமித்தமாக, என்னுடைய கண்ணியம் நிமித்தமாக அவரால் சலாம் சொல்லவில்லை முடியவில்லை. இருந்த போதிலும் என் மீதுள்ள பாசத்தின் காரணத்தினால் நீண்ட கவிதையை அவர் படித்திருக்கின்றார். அவரை பார்த்து நீங்கள் சொர்க்கவாதி, சொர்க்கம் கட்டாயம் என்பதாக அவரை பார்த்து சொல்லிவிடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த பெரிய ஊரை சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதருக்கு சுப செய்தியாக அந்த கிராமவாசிக்கு சொல்லிவிட்ட அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே மதீனமா நகர் என்பது நாம் செல்லும் நேரங்களிலே சாதாரணமான பூமியாக அந்த பூமியை நாம் மதித்து விடக்கூடாது. உயர்தரமான சொர்க்கத்தை பெற்றிருக்கின்றது. நாளை மஹ்ஷர் மைதானத்திலே முதன் முதலாக எழுப்பப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பூமியிலே துயில் கொள்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மூத்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த புண்ணியமான பூமியிலே சொர்க்கத்தின் பல பாகங்களை தன்னுக்குள்ளாக அதை அடக்கி வைத்திருக்கின்றது. நாளை மஹ்ஷர் மைதானத்திலே சொர்க்கத்தின் பகுதியாக இந்த சொர்க்கம் உயர்த்தப்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த புண்ணியமான பூமியினுடைய கண்ணியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நினைத்து நிறைத்து அதன் காரணத்தினால் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை நாம் தவாப் செய்ய வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய வைராக்கியத்திலே மிகப்பெரிய எண்ணத்திலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்தை நமக்கும் இறுதி நாள் வரவிருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவினுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய, அவருடைய ஷஃபாஅத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளின் கூட்டத்திலேயும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்களோ அவருடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் லேசாக்கி கபூலாக்கி நிறைவான ஹஜ்ஜாக அல்லாஹ் அமைத்து தந்தல் புரிவானாக. அவருடைய எல்லா துஆக்களையும் நம்மையும் நினைவு கூர்ந்து வரக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.